வீட்டு வேலை, கட்டிட வேலைக்கு மாற்றாக சுயதொழில் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்த பெண்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் டி கே பிரபு அவர்கள். தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் தான் டாக்டர் டி கே பிரபு அவர்கள். இவர் ஒரு பல் மருத்துவர். இவர் தலைவர் விஜயின் சொல்லுக்கிணங்க தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்று வருகிறார். தற்போது இவர் மகளிரின் சுயதொழில் கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு உதவி செய்வதாக உறுதியளித்துள்ளார். காரைக்குடி சாக்கோட்டை பகுதியில் உள்ள நேரு நகர் பெண்கள் தாங்கள் வீட்டு வேலை மற்றும் கட்டிட வேலைக்கு தான் தொடர்ந்து செல்வதாகவும் இதற்கு மாற்றுத் தொழில் ஏற்படுத்தி தருவதாக தாங்களிடம் வாக்குகள் வாங்கிக் கொண்டு தற்போது வரை ஆளும் கட்சி எதுவும் செய்யவில்லை. எனவே தங்களுக்கு ஒரு தொழில் அமைத்து தர வேண்டும். செட்டிநாட்டு பலகாரம் செய்யும் தொழில் செய்ய அனைவரும் ஆர்வமாக இருப்பதாகவும் அதற்கு உதவி செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். டாக்டர் பிரபு அவர்களும் வாடகைக்கு ஒரு இடம் எடுத்து தொழிலை தொடங்கவும் அதற்கு மாத வாடகை தான் தருவதாகவும் தேவையான எல்லா பொருட்களையும் தாமே வாங்கி தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். பெண்களின் முன்னேற்றத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் என்றும் உறுதுணையாக இருக்கும்.